Hi everyone, welcome to Pen Paper TNPSC. So இது வந்து +2 ஹிஸ்ட்ரி யூனிட் 3னுடைய தேர்டு பார்ட்டு. ஸோ போனதில் வந்து என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா impact of the war. So அந்த போரினுடைய தாக்கம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துருந்தோம். லக்னோ பேக்ட் பார்த்துருந்தோம். ஸோ லக்னோ பேக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாகவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதற்கப்புறம் repressive measures of the colonial state. So அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு என்னென்ன அடக்குமுறையெல்லாம் கையாண்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்திய பாதுகாப்புக்கான சட்டம் 1915. So defence of India act 1915 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசியவாதிகளினுடைய செயல்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் அதை வந்து நிறுத்துறதுக்கும் காக கொண்டு வந்தது தான். என்ன அப்படின்னா இந்த சட்டத்தின் மூலியமாக ஆங்கிலேய அரசுக்கு எதிராக ஏதாவது வந்து பரப்புனா கருத்து வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்திய விடுதலைக்காக பாடுபட்டவங்களாம், அவ்வளோதான், சிம்பிளாக சொல்லிடலாம். இந்திய விடுதலைக்காக நான் போராடுறேன், ஆங்கிலேய அரசுக்கு எதிராக நான் கருத்து தெரிவிக்கிறேன் அப்படின்னா இந்த சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த சட்டத்தினுடைய விதிகள் எல்லாமே ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து defence of India act 1915. So இதை வந்து defence of India regulation act அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு அவசர கால கிரிமினல் சட்டம். ஸோ ஒரு எமர்ஜென்சி கிரிமினல் சட்டம். ஸோ அந்த அவசர காலம், அந்த போரினப்ப போர் நடக்கிறப்ப அவசர காலம் தானே. ஸோ அந்த அவசர காலத்தின் போது ஒரு கொண்டு வரப்பட்ட ஒரு கிரிமினல் சட்டம். ஸோ எதற்காக அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லியாச்சு. புரட்சிகர நடவடிக்கைகளை, தேசியவாத மற்றும் புரட்சிகர ரெவல்யூஷனரியும் இங்கே கொண்டு வர்றாங்க. ஸோ இப்போ தேசியவாத புரட்சிகர நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துகிற நோக்கில் கொண்டு வந்தது தான் இந்த சட்டம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு கோர்ட்டுன்னு இருக்காங்கப்பா. அப்போ கோர்ட்டில் யார் வந்து நீதி சொல்லுவா? ஜட்ஜஸ் நீதி சொல்லுவாங்க, கரெக்டு தானே? பட் இங்கே இந்த சட்டத்தின் மூலியமாக ஒரு ஸ்பெஷல் ட்ரிபியூனல் இருக்கும், அதாவது ஒரு சிறப்பு தீர்ப்பாயங்கள் இருக்கும். ஓகேவா? சிறப்பு தீர்ப்பாயங்கள். அப்போ கோர்ட் அப்படிங்கிற இடத்துல ஸ்பெஷல் ட்ரிபியூனல், சிறப்பு தீர்ப்பாயங்கள் இருக்குது. அப்போ ஜட்ஜஸ்க்கு பதிலாக யார் இருக்கா அப்படின்னா கமிஷனர்ஸ் இருப்பாங்க. ஜட்ஜஸ்க்கு பதிலாக யார் இருப்பாங்க அப்படின்னா ஆணையர்கள். இப்போ ஒவ்வொரு சிறப்பு தீர்ப்பாயங்களும் எத்தனை ஆணையர்கள் இருப்பாங்க? 3 ஆணையர்கள் இருப்பாங்க, 3 கமிஷனர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் இப்போ தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. அவங்க தான் இப்போ அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. இந்த கமிஷனர்ஸை யாரை அப்பாயிண்ட் பண்ணுவோம் அப்படின்னா லோக்கல் கவர்மெண்ட், உள்ளூர் அரசு இவங்களை வந்து நியமிக்கும். யார் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா உள்ளூர் அரசு இவங்களை நியமிக்கும். இந்த ஸ்பெஷல் ட்ரிபியூனல் இருக்குல்ல, இந்த சிறப்பு தீர்ப்பாயங்களுக்கு என்னென்ன பவர்ஸ் இருக்குது, ஸோ அவங்க என்னென்ன தண்டனைகள்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா மரண தண்டனை கொடுக்கலாம், மரண தண்டனை கொடுக்கலாம், வாழ்நாள் முழுவதுக்கும் நாடு கடத்துவது, ஸோ அந்த தண்டனை கொடுக்கலாம், 10 ஆண்டு வரை சிறை தண்டனை கொடுக்கலாம், 10 ஆண்டு வரை சிறை தண்டனை கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த விசாரணை எல்லாமே நடக்கும்ல, இந்த விசாரணை எல்லாமே ரகசியமாக தான் நடைபெறும், ரகசியமாக தான் நடைபெறும். இப்போ வந்து இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி அந்த ஓப்பன் கோர்ட்டில் வச்சு எல்லாரும் இருக்கிறப்ப அந்த விசாரணை நடைபெறாது. ஸோ இந்த சட்டத்தின் கீழே அரெஸ்ட் பண்ணுறவங்கள வந்து ரகசியமாக தான் விசாரணை நடைபெறும். அதே மாதிரி இந்த சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணவங்களுக்கு வந்து மேல்முறையீடு கிடையாது. ஸோ இப்போ இந்த சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னா அவங்க வந்து அப்பீல் போக முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு சப்கோர்ட் இருக்குது, அந்த சப்கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது, அதை எதிர்த்து மேல்முறையீடு அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் பண்ணலாம், அதை எதிர்த்து மேல்முறையீடு ஹைகோர்ட்டில் பண்ணலாம், அதை எதிர்த்து மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட்டில் பண்ணலாம். அப்போ இவ்வளோ மேல்முறையீடு பண்ணலாம்ல இப்போ இருக்கக்கூடியதில். ஆனால் இந்த சட்டத்தின் கீழே அரெஸ்ட் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா மேல்முறையீடு பண்ண முடியாது. ஸோ அப்பீல் வந்து பண்ண முடியாது. ஸோ இந்த சட்டம் வந்து ஃபர்ஸ்ட் லாகூர் கான்ஸ்பிரசி கேஸ் அதுக்கு வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ முதல் லாகூர் சதித்திட்ட வழக்குக்கு வந்து இந்த சட்டம் வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். ஸோ இதுவும் முக்கியமான ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ அதற்கப்புறம் இந்த சட்டத்தினுடைய கூறுகள் வந்து ரவுலட் சட்டத்துக்கு வந்து அடிப்படையாக அமைஞ்சிச்சு. பாருங்களேன், முதல் உலகப்போர் முடிவுற்ற பின் இச்சட்டத்தின் அடிப்படை கூறுகள் புதிதாக ரவுலட் சட்டம் உருவானது. ஸோ ரவுலட் சட்டத்தில் வந்து இந்த சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. So defence of India act point பாயிண்டாக வச்சுக்கணும். டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா ஆக்டுக்கு இன்னொரு பேர் defence of India regulation act. இது வந்து ஒரு அவசர கால கிரிமினல் சட்டம். 3 ஆணையர்கள் இருப்பாங்க, அவங்கள உள்ளூர் அரசு நியமிப்பாங்க. சிறப்பு தீர்ப்பாயங்கள் மூலியத்தில் சிறப்பு தீர்ப்பாயத்தில் தான் அந்த கேஸ் வந்து நடக்கும். இவங்களுக்கு என்னென்ன அதிகாரங்கள்லாம் இருக்குது? மரண தண்டனை கொடுக்கலாம், வாழ்நாள் முழுக்க சிறை தண்டனை, 10 ஆண்டு வாழ்நாள் முழுக்க நாடு கடத்துவது, 10 ஆண்டு வரையிலான சிறை தண்டனை, விசாரணை ரகசியமாக நடைபெறும். அதுக்கப்புறம் அப்பீல் கிடையாது. ஃபர்ஸ்ட் லாகூர் கான்ஸ்பிரசி கேஸில் இந்த சட்டத்தை பயன்படுத்தினாங்க. இதுதான் பேசிஸ் ஆஃப் ரவுலட் சட்டம். அப்படிலாம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த இது அப்படின்னு கேட்டோம்னா இதெல்லாம் கடகடன்னு ஞாபகம் சொல்லிடணும். அதுக்கப்புறம் கிலாஃபத் இயக்கம். ஸோ கிலாஃபத் இயக்கம், ஸோ ஏற்கனவே நான் அந்த லெசனுடைய ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஆரம்பிக்கிறப்பயே இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ முஸ்லீம்களுக்கு வந்து அந்த காலிஃப்னா யார், கிலாஃபத்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை தான் இங்கேயும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, முதலாம் உலகப் போரில் நேச நாடுக்கு எதிராக முக்கூட்டு நாடுகளுக்கு ஆதரவாக. ஸோ நேச நாடுகள் அப்படின்னா அலைடு பவர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே தானே, அலைடு பவர்ஸ். ஸோ அதுக்கப்புறம் நேச நாடுகளுக்கு எதிராக முக்கூட்டு நாடுகள் அப்படின்னா ட்ரிபிள் அலையன்ஸ். ஸோ இந்த முக்கூட்டு நாடுகள் அப்படின்னா ஆஸ்திரியா, ஜெர்மனி, பல்கேரியா. ஸோ இந்த 3 நாடுகள். ஓகேவா? அலைடு பவர்ஸில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னா Britain, America, Russia, France. So இவங்களாம் மேஜர் பவர்ஸ். அலைடு பவர்ஸில் இருக்கக்கூடிய மேஜரான நாடுகள் யார் யாருன்னா Britain, America, Russia, France. So இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப நம்ம வந்து வேர்ல்டு வார்க்குள்ளேயோ இல்லை வேர்ல்டு ஜாகிரபிக்குள்ளேயோ போக தேவையில்லை, இந்த அளவுக்கு நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஸோ அப்போ நேச நாடுகளுக்கு எதிராக முக்கூட்டு நாடுகளுக்கு ஆதரவாக துருக்கி சுல்தான் களம் இறங்கி ரஷ்யாவை தாக்கினார். அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன்னா அலைடு பவர்ஸில் யார் யார் இருக்கா? பிரிட்டன், அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ். மேஜரான இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அவங்க வந்து இப்போ சுல்தான் ஆஃப் டர்க்கி இருக்கார்ல, துருக்கியினுடைய சுல்தான், அவர் வந்து யாரை தாக்குறாரு அப்படின்னா ரஷ்யாவை தாக்குறாரு. ஓகேவா? இப்போ ரஷ்யா யாரோட ஜாயிண்டாக இருக்காங்க அப்படின்னா அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸோட தான் ஜாயிண்டாக இருக்காங்க, எல்லாம் சேர்ந்து இருக்காங்க. ஸோ அப்போ அவங்கள தாக்குறாரு. அப்போ ரஷ்யாவை தாக்குறாங்க. ஸோ அதற்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா போர் நடக்குது. ஸோ இந்த அதை பேசிக்காக என்ன வச்சுக்கணும், ரஷ்யாவை தாக்குறாங்க, அது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா போர் நடக்குது. போரில் வந்து துருக்கி சுல்தான் பின்னடைவு அடைகிறாரு. ஸோ அதனால் அவர் வந்து அவர் மீது வந்து ஒரு ட்ரீட்டி வந்து சுமத்தப்படுகிறது. இந்த ட்ரீட்டியில் அவர் சைன் பண்ணுறாரு. ஸோ அந்த ட்ரீட்டி பேர் தான் ட்ரீட்டி ஆஃப் செவ்ரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செவ்ரஸ் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகிறார். ஸோ இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ யாருக்கு ஆதரவாக இறங்குனாரு, யாரை எதிர்த்து இறங்குறாரு, அப்போ என்ன ட்ரீட்டி நடக்குது. ஸோ இந்த கலீஃபா அப்படிங்கிறவர் இருக்கார்ல, இந்த காலிஃப் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்ல, இந்த துருக்கி சுல்தான் தான் காலிஃபா இருக்கார். இந்த துருக்கியினுடைய சுல்தான் தான் காலிஃபா இருக்கார். அப்போ காலிஃப் அப்படின்னா யார் அப்படின்னா இப்போ கிறிஸ்டின்ஸுக்கு போப்பு இருக்காங்களே, இப்போ கிறிஸ்டின்ஸுக்கு போப்பு இருக்கார். ஸோ அது மாதிரி காலிஃப். ஸோ காலிஃப் அப்படின்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த கொடுத்துருக்காங்க பாருங்களேன், இஸ்லாமிய புனித தலங்களின் பொறுப்பாளராக அவர் தான். ஸோ அப்போ இந்த இஸ்லாமுக்கு ஒரு ஹெட்டு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இஸ்லாமுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் ஒரு ஹெட்டு மாதிரி, ஒரு பிரதிநிதித்துவப்படுத்துகிற மாதிரி ஒரு ஆள் யார் அப்படின்னா துருக்கியினுடைய சுல்தான். ஸோ இவர் தான் இந்த இஸ்லாமிய புனித தலங்கள்லாம் இருக்குல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய புனித தலங்களுக்கும் ஒரு பொறுப்பாளர் மாதிரி இருக்கிறார். ஸோ ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய மக்களையும் ரெப்ரசன்ட் பண்ணுறாருல, ஸோ அவர் வந்து அதனால் இஸ்லாமிய புனித தலங்களுக்கு ஒரு பொறுப்பாளராக இருக்கிறார். ஸோ இவர் தான் இப்படி இருக்கிறார். ஸோ அப்போ துருக்கி சுல்தான் தான் காலிஃபு. அப்போ இந்த காலிஃப்னா என்ன அர்த்தம் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்னங்கிறத எக்ஸ்பிளனேஷன் பார்த்துட்டோம். ஸோ அப்போ இவர் தான் அந்த புனித தலத்துக்கு பொறுப்பாளராகவும் இருக்கிறாரு. ஸோ இப்போ இவர் மீது ஒரு ஒப்பந்தம் சுமத்தப்படுகிறது. அந்த ஒப்பந்தத்தின்படி துருக்கியினுடைய கிழக்கு பகுதியில் இருந்த Syria, Lebanon, LS, Lebanon, Syria, இது ரெண்டும் எங்கே போகுது அப்படின்னா பிரான்ஸ் கிட்ட போயிடுது. இது ரெண்டும் ஏன்னா அவர் வந்து பின்னடைவை சந்திச்சிடுறாருல, அதனால பிரான்ஸ் கிட்ட போயிடுது. அதற்கப்புறம் பாலஸ்தீனும் ஜோர்டானும், ஜேபின்னு கூட யாவை வச்சுக்கோங்க, ஜோர்டான் பாலஸ்தீன், இது ரெண்டும் எங்கே போயிருதுன்னா பிரிட்டிஷ் கைக்கு போயிருது. அப்போ அவருடைய அதிகாரம் வந்து குறைக்கப்படுகிறது. கரெக்டாக? ஏன்னா அவர் கண்ட்ரோலில் இருந்த இடங்கள் வந்து மற்ற நாடுகளுக்கு போகிறப்ப அவருடைய அதிகாரம் அப்படிங்கிறது குறைக்கப்படுகிறது தானே. ஸோ அப்போ அதான் கடைசி கொடுத்துருப்பாங்க, கலீஃபாவின் ஆளுமையை முடிவுக்கு கொண்டு வர கூட்டணி படைகள் அவ்வாறு முடிவு செய்தன. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணி அவருடைய ஆளுமையை வந்து குறைக்கிறாங்க. அதுதான். ஸோ இப்படி வந்து இவர் வந்து ஒரு காலிஃபா விளங்குறாரு துருக்கியினுடைய சுல்தான். அவரை வந்து இப்படி பண்ணுறதுனால, அவருடைய இடங்கள்லாம் கைப்பற்றப்பட்டதுனால உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய மக்களும் இதை வந்து எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்தியாவிலையும் இதை எதிர்க்கிறாங்க. யாருடைய தலைமையின் கீழ் எதிர்க்கிறாங்க அப்படின்னா அலி பிரதர்ஸ், அலி சகோதரர்களுடைய தலைமையின் கீழே எதிர்க்கிறாங்க. அவங்க யார் யார் அப்படின்னா மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி, இவங்க தான் அலி சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அலி பிரதர்ஸ். ஸோ இந்த ரெண்டு பேரை ரொம்ப ரொம்ப முக்கியம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா கிலாஃபத் இயக்கத்தினுடைய இந்தியாவில் யார் தலைமையில் இது நடந்துச்சுன்னா மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி, இவங்க ரெண்டு பேருடைய தலைமையில் தான் நடந்துச்சு. ஸோ இதனுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா இந்த துருக்கி சுல்தான், அதை தான் ஓட்டோமன் எம்பையர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓட்டோமன் எம்பையர் அப்படின்னாலும் துருக்கி சுல்தானை தான் குறிக்குது. ஸோ அவங்கள சப்போர்ட் பண்ணணும். கரெக்டாக? ஆட்டோமன் இங்கே போட்டிருக்காங்களா? ஆட்டோமன் அரசை அப்படின்னா துருக்கி சுல்தான் தான், ரொம்ப குழப்பிக்க வேணாம். சுல்தான் ஆஃப் டர்க்கி, அவ்வளோதான். ஸோ அப்போ அவருக்கு ஆதரவு தெரிவிக்கணும், அதே நேரத்தில் பிரிட்டிஷாரை எதிர்க்கணும். கரெக்டாக? ஸோ அப்போ இதனுடைய குறிக்கோள் என்ன? இதனுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா ஓட்டோமன் எம்பையர் துருக்கி சுல்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், அதே நேரத்தில் பிரிட்டிஷ் ரூல், இந்தியாவில் நடக்கக்கூடிய பிரிட்டிஷ் ரூலை எதிர்க்கணும். அது போக மீதி முக்கிய தலைவர்கள், இஸ்லாமிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லி சில பேர் கொடுத்துருப்பாங்க. மௌலானா அபுல் கலாம் ஆசாத், MA Ansari. So இதெல்லாம் ரொம்ப ஃபெமிலியரான நம்ம படிக்கிற பேர் தான். மௌலானா அபுல் கலாம் ஆசாத், MA அன்சாரிலாம் நம்ம அடிக்கடி படிக்கிற பேர் தான். அதுக்கப்புறம் ஷேக் சௌகத் அலி சித்திக், அதுக்கப்புறம் சையத் அதுல்லா ஷா புக்ரி. ஸோ இப்படி எழுதுங்களேன், இதில் இங்கிலீஷில் எழுதுவோமே, ஷேக் சௌகத் அலி சித்திக், எஸ் எஸ் எஸ்ன்னு வருதா? அப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஒன்று ஷேக் சௌகத்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை ஷேக் சித்திக். ஃபஸ்ட்டு வார்த்தையும் கடைசி வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷேக் சித்திக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சையத் அத்துல்லா ஷா புக்ரின்னு வருதா? ஸோ அப்போ சையத் அட்டுல்லா ஷா புக்கரி, அப்போ இங்கேயும் எஸ் எஸ்ன்னு வருது. அப்போ சையத் ஷான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சையத் ஷா, இவரை ஷேக் சித்திக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம், இதை சையத் ஷா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவங்களாம் மீதி இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் மாதம் 20ஆம் தேதி பாரிஸில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கும். அந்த கான்ஃபரன்ஸில் வந்து முகமது அலி வந்து போயிருப்பார். அந்த முகமது அலியில் போய் வந்து இருக்கிற எல்லா அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் முன்னாடியுமே இவர் வந்து சில கோரிக்கைகளை சொல்லுவார். இவர் வந்து சில கோரிக்கைகளை சொல்லுவார். ஒரு 4 முக்கியமான கோரிக்கைகள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, சுல்தான் தானே, அதாவது டர்க்கியினுடைய சுல்தான் தானே காலிஃபா இருக்கிறாரு, அவருடைய பதவியை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, அவ்வளோதான். துருக்கியின் சுல்தான் காலிஃபாக இடையூறின்றி தொடர வேண்டும், அவர் பதவியை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, முஸ்லீம்னுடைய புனித தலங்கள் அனைத்துமே அவர்கிட்ட நீங்கள் வந்து ஒப்படைச்சிடணும், அவ்வளோதான். ரெண்டாவது பாயிண்ட் என்ன? முஸ்லீம் புனித தலங்கள் எல்லாத்தையுமே அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். ஃபஸ்ட்டு காலிஃபா அவர் விளங்குறாரு, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நோ டிஸ்டர்ப். அடுத்தது என்ன அப்படின்னா, முஸ்லீமுக்கு சாக்ரட் பிளேசஸ் இருக்குல்ல, புனித தலம், அதை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ரெண்டாவது. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, சுல்தான் ஆஃப் டர்க்கிக்கு சஃபிஷியன்ட் டெரிட்டரி கொடுத்துருங்க, அவருக்கு போதுமான பகுதிகள் கொடுக்கணும். எதற்காக போதுமான பகுதிகளை கொடுக்கணும் அப்படின்னா, அப்போனா தான் அவர் அந்த பகுதியெல்லாம் யூஸ் பண்ணி அதிலிருந்து வரக்கூடிய வருவாய் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அவர் வந்து இஸ்லாமிய மதத்தை வந்து பாதுகாக்க முடியும். ஸோ அவ்வளோதான். அப்போ சுல்தானிடம் போதுமான பகுதிகள் தரப்பட்டு இஸ்லாமிய மதத்தை பாதுகாக்க வழிவகை செய்யப்பட வேண்டும். மூணாவது இதுதான். அப்போ சுல்தான் கிட்ட சஃபிஷியன்ட் டெரிட்டரி கொடுங்கப்பா, போதுமான சஃபீசியன்ட் போதுமான அளவுக்கு பகுதிகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அடுத்த பாயிண்ட். அப்புறம் நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா ஜசீரட் உல் அரப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபோர்த்து பாயிண்ட்டை ஜசீரட் உல் அரப். ஸோ அது வந்து அவர் கட்டுப்பாட்டிலேயே கொடுத்துடணும், அவருடைய இறையாண்மையின் கீழ் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஜசீரட் உல் அரப் அப்படிங்கிறப்ப ஒரு 4 நாடுகள் வரும். PIAS, Palestine, Iraq, Arabia, Syria. Palestine, Iraq, Arabia, Syria. So PS அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. PIAS இந்த 4 நாடுகளும் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழே வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதற்கு அடுத்து, ஸோ இது வந்து காந்தியை பற்றின ஒரு சின்ன விஷயம் கொடுத்துருப்பாங்க. இந்த கிலாஃபத் இயக்கத்தை சம்மந்தப்படுத்தி காந்தி வந்து ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். ஸோ அதை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை அடுத்து பார்ப்போம். ஸோ அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்துருவோம். இந்த இயக்கத்தினுடைய கோரிக்கைகளுக்கும் இந்தியாவுக்கும் பெருசாக எந்த சம்மந்தமும் இல்லையா? ஸோ நீங்களே பாருங்களேன், இந்த இயக்கத்தினுடைய கோரிக்கைங்க 4 ஸ்டேட் டிமாண்ட் இருக்குல்ல. ஸோ இதுக்கும் இந்தியாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை. பட் இங்கே இருக்கக்கூடிய கிலாஃபத் லீடர்ஸ் எல்லாருமே இந்த KHILAFAT MOVEMENT, காலிஃப் பற்றிய கேள்வியை வந்து, இந்த கலீஃபா பற்றிய கேள்வியை வந்து இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை வந்து ஒன்றிணைக்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் பிரதேச மொழி வகுப்பு பிரிவினைவாத வழிகளில் வந்து பிளவுபட்டிருக்காங்க. அதனால் இந்த கிலாஃபத் இயக்கத்தை யூஸ் பண்ணி இங்கே இருக்கிற எல்லா முஸ்லீம்ஸையும் ஒன்று படுத்த வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ கெயில் மினாட் வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்றால், ஸோ கெயில் மினாட் அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது யாரோடது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? முழுமையான இந்திய இஸ்லாமிய அரசியல் மேம்பாட்டுக்கான வழியை திறக்க முழுமையான இஸ்லாமிய அடையாளம் பயன்பட்டது. ஸோ அந்த முழுமையான இஸ்லாமிய அடையாளம் அப்படிங்கிறது இந்த கிலாஃபத் மூவ்மெண்ட்டை தான் மீன் பண்ணுறாரு. ஸோ அந்த KHILAFAT MOVEMENT வந்து ஒரு முழுமையான இஸ்லாமிய அடையாளம் தானே. ஸோ இந்திய இஸ்லாமிய அரசியல் மேம்பாட்டுக்காக, ஸோ அந்த வழியை திறக்கிறதுக்காக, இந்திய இஸ்லாமிய அரசியல் மேம்பாடு அடையிறதுக்கு அந்த வழியை திறக்கிறதுக்கு ஒரு முழுமையான இஸ்லாமிய அடையாளமான இந்த கிலாஃபத் இயக்கம் பயன்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு. ஸோ அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து பெரும் அளவில் வந்து காந்தி வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார். காரணம் என்ன அப்படின்னா, காந்தி வந்து இந்த கிலாஃபத் இயக்கத்தை யூஸ் பண்ணி இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பார். ஸோ காந்தியடிகள் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பார். ஸோ அவ்வளோதான். ஸோ அப்போ இந்த கிலாஃபத் இயக்கமானது பல்வேறு பிரிவினரால் பல்வேறாக எடுத்துரைக்கப்பட்டது. ஸோ அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இன்டர்பிரட் பண்ணிக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு இது சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய லோயர் கிளாஸ் முஸ்லீம்ஸ், உத்தரப்பிரதேசத்தில் இருந்த முஸ்லீம்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த கிலாஃப் அப்படிங்கிறது உருது மொழியில் எதிர்ப்பு அப்படிங்கிற அர்த்தத்தை மீன் பண்ணும். கிலாஃப் அப்படிங்கிற வார்த்தையினுடைய உருது மொழியின் அர்த்தம் என்ன அப்படின்னா எதிர்ப்பு. ஸோ அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருந்த முஸ்லீம்கள் வந்து இதை வந்து கிலாஃப் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, நிர்வாகத்துக்கு எதிரான ஒரு பொது கிளர்ச்சியாக அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்போ எதிர்ப்பு யாருக்கு எதிராக எதிர்ப்பு அப்படின்னா அத்தாரிட்டிக்கு எதிராக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. நிர்வாகத்துக்கு எதிரான ஒரு பொது கிளர்ச்சியாக அவங்க பயன்படுத்திட்டாங்க. இதே இது Mappilais of Malabar, Malabar revolt, Mappilais revolt அப்படின்னே இருக்குது. மலபார் ரிவோல்ட் தான் மாப்பிளைஸ் ரிவோல்ட். ஸோ அதை பற்றி நம்ம படிப்போம். ஸோ அந்த இடத்துல படிக்கிறப்ப இந்த இது வரும். ஸோ அடுத்த லைனில் இருக்கிறது. ஸோ என்ன அப்படின்னா மலபாரை சேர்ந்த மாப்பிள்ளைகள் வந்து இதை வந்து எப்படி இது பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நிலப்பிரபுகளுக்கு எதிரான கிளர்ச்சியாக மாற்றிட்டாங்க. நிலப்பிரபு அப்படின்னா ஆன்டி லேண்ட்லார்ட். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஜமீன்தார்களுக்கு எதிராக ஒரு கிளர்ச்சியாக மாற்றினார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இப்போ இந்த காந்தியடிகளை பற்றி கொடுத்துருந்தாங்களா, அதை மட்டும் பார்த்துருவோமா? ஸோ தென்னாப்பிரிக்கா, அதாவது என்ன அப்படின்னா காந்தியடிகள் வந்து இந்த KHILAFAT இயக்கத்தை ஒட்டி நடந்தப்ப அந்த இதுக்கு வந்து இவர் இது பண்ணுறப்ப அவர் வாங்கிய சில விருதுகள், அதாவது பல விருதுகளை வந்து ஆங்கிலேயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த விருதுகளை எல்லாத்தையுமே திருப்பி ஒப்படைச்சிருப்பார். ஸோ அதுதான். ஸோ அந்த விருதுகள் அப்போ என்னென்னலாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து எதெல்லாம் திருப்பி கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோம்ல. என்னென்னலாம் ஆங்கிலேயர்கள் காந்திக்கு கொடுத்தாங்க, ஸோ காந்தி திருப்பி எப்படி கொடுத்துட்டாரு, எதுக்காக கொடுத்தாரு அப்படிங்கிற விஷயம் தான் அந்த பாக்ஸில் இருக்கும். ஸோ தென்னாப்பிரிக்காவில் மனிதாபிமான பணிகளுக்காக காந்திக்கு வந்து கைசர் ஐஹிந்த் அப்படின்னு ஒரு தங்கப்பதக்கம் வழங்கியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஹியூமானிட்டேரியன் ஒர்க்குக்காக, ஸோ மனிதாபிமான பணிகளுக்காக கைசர் ஐஹிந்த் தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது எங்கே அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில். First point. அதற்கப்புறம் ஜூலு வார் சில்வர் மெடல் அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்கியிருப்பார். எதுக்கு அப்படின்னா 1906 ஆம்புலன்ஸ் படையில் இந்திய ஆர்வலர்களின் ஒரு அதிகாரியாக செயல்பட்ட அவரது சேவைகளை பாராட்டி ஜூலு போர் வெள்ளி பதக்கம் காந்தியடிகளுக்கு வழங்கப்பட்டது. அப்போ ஜூலு வார் சில்வர் மெடல் எதற்காக அப்படின்னா இந்தியன் வாலண்டியர் ஆம்புலன்ஸ் கார்ப்ஸ் அப்படிங்கிறதுல வந்து அவர் ஆற்றிய பணி இதுக்காக. ஸோ 1906 ஆம்புலன்ஸ் படையில் இந்திய ஆர்வலரின், ஸோ இதுதான். ஸோ இந்த இதில் வந்து அவர் வந்து ஒரு அதிகாரியாக செயல்பட்டதற்காக அவருடைய சேவைகளை பாராட்டி என்ன விருது வழங்குறாங்க? ஜூலு போர் வெள்ளி பதக்கம் வந்து வழங்கப்படுகிறது. ஸோ ஆம்புலன்ஸு ஆற்றை கடந்து போகுதுப்பா. அப்போ ஆம்புலன்ஸ் 1906 ஞாபகம் வச்சுக்கலாமா? ஆம்புலன்ஸுக்கு ஏன்னு வரும். இங்கே ஜூலு சில்வர் பார் மெடல் தானே, ஜூலூர் சில்வர் மெடல் தானே. அப்போ ஜூலு அப்படிங்கிறது இசட்டா, ஜூலு இசட். அப்போ ஆம்புலன்ஸுக்கு ஏன்னு வருது. A to Z, A to Z கொடுத்துட்டாங்கப்பா. எப்போ கொடுத்தாங்க? ஆம்புலன்ஸு ஆற்றை கடந்து போச்சு, அதனால் காந்தியடிகளுக்கு A to Z கொடுத்துட்டாங்க. அது வந்து ஒரு வெள்ளி பதக்கம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து 1899 9900 இந்த காலகட்டத்தில் வந்து போயர் போரின் போது தூக்கு படுக்கை, அதாவது அந்த ஸ்ட்ரெச்சர் சொல்கிறாங்களா, அந்த தூக்கு படுக்கை கொண்டு செல்வோர் படையில் இந்திய ஆர்வலர்களின் துணை கண்காணிப்பாளராக சேவை புரிந்தமைக்காக போயர் போர் வெள்ளி பதக்கம் அவருக்கு வழங்கப்பட்டது. ஸோ இங்கே ஜூலு ஆம்புலன்ஸு ஜூலு 1906, இங்கே 1899 1900. இங்கே என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரெச்சர் பியரரில் அசிஸ்டன்ட் சூப்பர்டெண்டாக இருந்ததுக்காக Boer war silver medal. So Boer இப்படி வச்சுக்கோங்க, போயர் ஸ்ட்ரெச்சர், ஸ்ட்ரெச்சர், இங்கே இயர், ஸ்ட்ரெச்சர் பியரர், எர் எர் எர்ன்னு வருதுப்பா, அவ்வளோதான். இஆர் இஆர் இஆர்னே வருதா? அப்போ இங்கே 9 9 வரும், இங்கே 0 0ன்னு வரும். 9 9, இங்கே 0 0, இங்கே இஆர் இஆர் இஆர், அவ்வளோதான். இப்படியா வச்சுக்கோங்க. ஸோ இதுவும் ஒரு வெள்ளி பதக்கம். ஃபஸ்ட்டு மட்டும்தான் கைசர் ஹிந்த் மட்டும் கோல்டுப்பா. அடுத்து இதுவும் சில்வர் தான், இதுவும் சில்வர் தான். ஒரு கோல்டு 2 சில்வர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து கிலாபத் இயக்கத்தின் போது, கிலாபத் இயக்கத்தின் தொடர்பில் ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தியடிகள் தொடங்கிய போது அனைத்து பதக்கங்களையும் திரும்ப ஒப்படைத்தார். திரும்ப ஒப்படைச்சிட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். அந்த ஸ்டேட்மெண்ட் தான் அந்த ஸ்டேட்மெண்ட். ஓகேவா? ஸோ அப்போ கிலாஃபத் இயக்கத்தின் தொடர்ந்து, ஸோ அப்போ வந்து ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு சாராம்சமாக கிலாஃபத் இயக்கமுமே இருக்கும். ஸோ அப்போ அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து காந்தியடிகள் தொடங்கிய போது எல்லா பதக்கத்தையுமே திருப்பி கொடுத்துருவார். ஸோ அப்போ இந்த வாங்கின பதக்கம், இந்த 3 பதக்கம் என்ன சொன்னோம்ல, இதெல்லாத்தையுமே திருப்பி கொடுத்துருவாரு. ஸோ அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். கடந்த ஒரு மாத காலமாக நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது கிலாபத் இயக்க விஷயத்தில் ஏகாபத்திய அரசு, ஏகாபத்திய அரசுனா யாரு? British government. British government நேர்மையற்ற நியாயமற்ற வகையிலும் மற்றும் கிரிமினல் போலவும் நடந்து கொண்டதுடன் தங்கள் நேர்மையற்ற தன்மையை பாதுகாக்க தவறுக்கு மேல் தவறு செய்தன அப்படின்னு. அதாவது இந்த கிலாஃபத் இயக்கத்தில் வந்து நீங்கள் ரொம்ப நேர்மையற்ற நியாயமற்ற வகையிலையோ கிரிமினல் மாதிரி நடந்துக்கிட்டீங்க. இதை நீங்கள் வந்து இந்த நேர்மையற்ற தன்மையை பாதுகாக்கிறதுக்கு தப்பு மேலே தப்பு செய்கிறீங்க. இத்தகைய அரசு மீதான, இந்த அரசுங்கிறது பிரிட்டிஷ் கவர்மெண்ட், இத்தகைய அரசு மீதான மதிப்பையோ அல்லது அன்பையோ என்னால் இருப்பு வைக்க இயலவில்லை, அதனால தான்ப்பா நான் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ நீங்கள் வந்து இந்த கிலாஃபத் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மையற்ற நியாயமற்ற வகையிலையும் கிரிமினல் தனமாகவும் நடந்துட்டீங்க. அதை நீங்கள் வந்து அதை பாதுகாக்கிறதுக்கு தப்பு மேலே தப்பு வர செய்கிறீங்க. அதனால் இப்படி ஒரு அரசு மேலே எனக்கு வந்து எந்த மதிப்பையோ அல்லது அன்பையோ என்னால் வந்து இருப்பு வைக்க முடியாது, அதனால் நான் எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவ்வளோதான். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தொழிலாளர் இயக்கத்தின் கிளர்ச்சி. ஸோ தொழிலாளர் இயக்கத்தின் கிளர்ச்சியும் அடுத்து புக் பேக் ஆன்சரும் பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you to all.